Hello friends, welcome to Rithanika Kitchen. இன்றைக்கி பார்க்க போகிறது தேங்காய் உருண்டை எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். ஒரு டம்ளர் இட்லி அரிசி எடுத்திருக்கேன். இதை 1 மணி நேரம் ஊற வச்சிடலாம். இட்லி அரிசிக்கு பதில் சாப்பாட்டு அரிசி வேணாலும் சேர்த்துக்கலாம். 1 மணி நேரம் ஊறின அரிசியை கழுவிட்டு துணியில் உலர்த்திடலாம். அரிசி நல்லா உலர்ந்துருச்சு. இதை மிக்சி ஜாரில் கொரகொரப்பாக அரைச்சிக்கலாம். அரைச்சதை ஒரு துணியில் மாற்றிக்கலாம். இந்த மாவை இட்லி பாத்திரத்தில் 5 நிமிஷத்துக்கு வேக வச்சு எடுத்துடலாம். 5 நிமிஷம் ஆயிடுச்சு. இப்போ ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிடலாம். வேக வச்ச மாவை ஒரு பாத்திரத்தில் மாற்றிக்கலாம். அடுத்து ஒரு தேங்காய் திருகி வச்சுருக்கேன், இதில் சேர்த்துடலாம். இதுக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துடலாம். அரை கப் சர்க்கரை சேர்த்துடலாம். எல்லாத்தையும் நல்லா கலந்துடலாம். எதுவும் சேர்க்கல. நல்லா கலந்த பிறகு சின்ன சின்னதாக உருட்டிடலாம். உங்களுக்கு உருட்ட வரலைன்னா லைட்டாக தண்ணி தெளிச்சிக்கோங்க. எல்லாத்தையும் உருட்டியாச்சு. இதில் நடுவில் கொஞ்சம் வெல்லத்தை வச்சிடலாம். உருட்டின தேங்காய் உருண்டையை இட்லி பாத்திரத்தில் 15 நிமிஷம் வேக வச்சு எடுத்துடலாம். 15 நிமிஷம் ஆயிடுச்சு. ஸ்டவ்வை ஆஃப் பண்ணியாச்சு. நம்மளுடைய தேங்காய் உருண்டை நல்லா வெந்துருச்சு. நம்மளுடைய தேங்காய் உருண்டை ரெடி ஆயிடுச்சு. பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். ரிதனிகா கிச்சனை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.